Hi, welcome back to my channel Viji Arun vlog. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வெக்கேஷன் வீடியோ தான். டே த்ரீக்கு எங்கே போனோம் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம டே த்ரீக்கு வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோனாஸ் அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு தான் வந்து வந்திருக்கோம். இது வந்து national monument of Indonesia. So இந்த பிளேஸ் வந்து ஒரு one of the must visit tourist ஸ்பாட்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உள்ளார வந்தோடனே அங்கேருந்து இந்த மோனாஸ் போய் ரீச் ஆகி மேலே அந்த டாப்க்கு தான் நம்ம போக போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து அந்த மோனாஸ் என்ட்ரன்ஸ்க்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து ட்ராம் சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஜக்கார்ட்டாவில் சென்டர் ஆஃப் மெர்டெகா ஸ்கொயரில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி த்ரீ ஃபீட் வந்து ஹைட்டு. இதுக்கு டிக்கெட் அவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாங்கள் நாலு பேர் போனோம். எங்களுக்கு வந்து நைன்டி கே ஆனிச்சு இந்தோனேஷியன் ருப்பியால். சிங்கப்பூர் டாலர்ஸில் கன்வெர்ட் பண்ணும்போது எயிட் டாலர்ஸ். இந்த மோனாஸோட டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளேம் இருக்கும். அது வந்து ஒரு பிரான்ஸ் ஃப்ளேம், பட் வந்து அது வந்து கோல்டன் லீஃபாலே அப்படியே கவர் பண்ணியிருக்காங்க. இது வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியன் பீப்புள் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க, அவங்களோட பேர்னிங் ஸ்பிரிட்டை தான் வந்து அது வந்து சிம்பிளைஸ் பண்ணுது. இந்த லீஃப் வந்து இனிஷியலி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் கேஜி தான் வந்து கோல்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் fiftieth anniversary of Indonesian independence வந்து கொண்டாடும் போது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி கேஜி ஆஃப் கோல்டு வந்து அதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க கவர் பண்ணுறதுக்கு. நாங்கள் அன்றைக்கி போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அந்த ஸ்கூல் கிட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்மளே பார்க்கும் போது ஒரு ஃபாரினர் வந்து அவங்க புதுசாக ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க போல் நம்ம இந்தியன்ஸ்லாம். அவங்களோட ஃபீல் அன்றைக்கி எப்படி இருந்தது அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோ பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவங்களோட ஹாப்பினஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் எங்கள் கூட வந்து ஃபோட்டோ எடுத்ததில் எங்களுக்கே அந்த டே வந்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. என்னோட லிட்டில் ஃபேன்ஸ்னே வந்து சொல்லலாம். நான் வந்து அந்த லெஃப்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த டைமில் தான் வந்து இந்த இன்சிடென்ட்லாம் வந்து நடந்துச்சு. மேலே உள்ள அந்த அப்சர்வேஷன் டெக்லேருந்து பார்த்தீங்கன்னா வியூ வந்து இப்படி தான் அழகாக இருந்துச்சு. இந்த டெக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் வந்து ஃபிஃப்டி விசிட்டர்ஸ் மட்டும் தான் வந்து அலௌடு. ஸோ அதனால அந்த லிஃப்ட்டுக்கான வெயிட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்தது. நம்ம கிரவுண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே டாப்க்கு போகிற ஹைட் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ஃபிஃப்டீன் மீட்டர்ஸ் வந்து ஹைட்டு. ஸோ அந்த லிஃப்ட் ஆனால் இப்படின்றதுக்குள்ள அழகாக வந்து போயிடுது. ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன ஏரியா தான், பட் வந்து வியூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜக்கார்ட்டாவோட சிட்டி வியூ ஃபுல்லாக அங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே வந்து தெரிஞ்சுது. ஸோ இந்த மோனாஸ்க்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய பிளேசஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு ஒரு பிளேஸ் வந்து இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா வேரியஸ் சிம்பிள்ஸை வந்து அவங்க வந்து அழகாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் கீழே அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நேஷ்னல் ஹிஸ்ட்ரி மியூசியம் வந்து ஒன்று இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹிஸ்ட்ரி லவர் அப்படிலாம் இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அந்த பிளேஸ். அந்த வால் ஃபுல்லாக சுற்றி இருக்க வால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா fifty one set of miniature வந்து வச்சுருந்தாங்க மாடல். எப்படி வந்து அவங்க இந்தோனேஷியன் பீப்புள் வந்து கஷ்டப்பட்டாங்க அவங்களோட இண்டிபெண்டன்ஸ்க்காக. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய இருந்தது யூரோப்பியன் காலனைசேஷன், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் அழகாக சொல்லியிருந்தாங்க. அந்த மினியேச்சர் வந்து பார்க்க ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. கிளைமேட் வந்து பயங்கர ஹாட்டு. ஸோ அதனால கீழே இந்த மினியேச்சர்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஏசியில் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் வெளியில் வந்தோம். திரும்ப ட்ராம் சர்வீஸ் எடுத்து அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பீப்புள் வந்து ஃபோட்டோ எடுத்து வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட நாங்களும் வந்து இந்த நேஷ்னல் மொமெண்டம் நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். அழகாக எடுத்து பிரிண்ட் போட்டு நம்ம கையில் வந்து கொடுத்துட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர் டாலர்ஸ்க்கு கன்வெர்ட் பண்ணோம்னா ஜஸ்ட் ஒரு டூ டாலர்ஸ் தான். ஸோ அதை முடிச்சுட்டு அங்கே நியர்பை நிறைய ஷாப்பிங் ஏரியா இருந்தது. அதெல்லாம் போய் பார்த்தோம். ஆஸ் யூஷுவல் அந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம், அவங்க நம்மளை பெருசாக வந்து கண்டுக்கல. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு பக்கத்தில் உள்ள ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி ஒரு ஏரியா இருந்தது. அங்கே வந்துட்டு நல்ல ஒரு டெசர்ட் ட்ரை பண்ணோம். செம்மையாக இருந்தது. இனிஷியலாக ஃபர்ஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது ஒன் கப் தான் வாங்கினோம், இஎஸ் பூவான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டெய்லர் பூவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு ரெண்டு மூணு கப் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நல்லா ஃப்ரூட்ஸ் போட்டு நல்லா கண்டென்ஸ் மில்க் போட்டு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கிளைமேட்க்கு வந்து சூப்பராக இருந்துச்சு எங்களுக்கு. நெக்ஸ்ட் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாஸ்க் தான் வந்து போகிறோம். ஜஸ்ட் மோனாஸ்லேருந்து பக்கம் தான். ஸோ ப்ளூ பேர்ட் எடுத்து அங்கேருந்து வந்து மாஸ்க் வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம விசிட் பண்ண போகிற மாஸ்க் பார்த்தீங்கன்னா largest mosque in South East Asia. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி தௌசண்ட் பீப்புளை வந்து ஒரே டைமில் வந்து அகாமடேட் பண்ண முடியும். அவ்வளோ பெரிய மாஸ்க். ஸோ உள்ளார போனோடனே பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் சென்டர் வந்து ரைட் சைடு இருந்தது. ஸோ அதில் போனோடனே அவங்களே எங்களை வந்து கைட் பண்ணாங்க. அவங்க தான் எங்களை கூட்டிகிட்டும் வந்து போனாங்க உள்ளே. உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு வந்து மெயின் ப்ரேயர் ஹால் தான் போனோம். பார்த்தோன்னே அப்படியே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அந்த மேலே உள்ள ஸ்பெரிக்கல் டூம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மீட்டர் டயாமீட்டர். அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் ரவுண்ட் பிக் காலம்ஸ் தான் அதை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. செம்மையாக இருந்துச்சு. அதை பார்க்கும் போதே அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் எனக்கு கிடச்சிது. எனக்கு கொடுத்த ஒரு டைமில் வந்து நான் கொஞ்ச நேரம் உட்காந்து ப்ரே பண்ணிட்டு அப்புறம் அங்கேருந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் பிளேஸ் வந்து போனோம். இந்த மாஸ்க் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா செவன்டீன் இயர்ஸ் வந்து ஆயிருக்கு. ஏன்னா அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ ஒரு அழகு. நைன்டீன் செவன்ட்டி எயிட்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பப்ளிக் விசிட் பண்ணுறதுக்கு வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த மாஸ்கில் ஒரு சிங்கிள் டவர் இருக்குது. அது வந்து சிக்ஸ்டி சிக்ஸ் மீட்டர் லாங். இந்த டவரில் தான் இங்கே எவ்ரி டைம் இங்கே ப்ரேயர் நடக்கும் போது அந்த சவுண்ட் வந்து வெளியில் வந்து வரும். இவ்வளோ பெரிய மாஸ்க் பார்த்தீங்கன்னா வந்து கைடன்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக போய் பார்க்கவே முடியாது. ஸோ அவங்க எங்களுக்கு கைட் பண்ணனால எல்லா பிளேஸுமே வந்து கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. இந்த ட்ரம்மில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைடு உள்ள ட்ரம்மும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கவ்வோட ஸ்கின்ல தான் வந்து அதை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து எங்களுக்கு வந்து பீட் பண்ணியும் வந்து காமிச்சாங்க. அதே மாதிரி அந்த மாஸ்கில் இருக்க ஒவ்வொரு பொருளுக்கும் என்ன, அதோட யூஸ் என்ன, அதோட ஹால் சைஸ் என்ன, அதில் எவ்வளோ பேர் வந்து இருக்க அகாமடேட் பண்ண முடியும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே வந்து அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அண்ட் அவுட்டிங் பார்த்தீங்கன்னா மாஸ்கோட முடிஞ்சுது. ஸோ வீட்டில் போய் வந்து ரெஸ்ட் பண்ணோம். இப்போ நெக்ஸ்ட் டே வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளேஸ்க்கு தான் வந்து போகிறோம். ஒரு ஆக்டிவ் வேல்கனோவை தான் வந்து பார்க்க வந்து வீட்டிலேருந்து ஒரு த்ரீ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி வந்து போயிருக்கோம். இந்த வேல்கனோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா bandungலேருந்து ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி போகணும். அந்த வேல்கனோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா tangkuban perahu. So இந்த பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டைம்ஸ் வந்து எரப்ட் ஆயிருக்கு. பட் ரீசன்ட் எரப்ஷன் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில். பட் ஸ்டில் ஆக்டிவாக தான் இருக்குது. இத்தனை தடவை வெடிச்சாலுமே கூட இன்னும் பபிள்ஸ் வந்துட்டு தான் இருக்குது, இன்னும் வந்து ஃபியூம்ஸ் வந்து வந்துட்டு தான் வந்து இருக்குது. இதுக்கான டிக்கெட் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் கே இந்தோனேஷியன் ருப்பியாவில், ஐஎன்ஆரில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ், சிங்கப்பூர் டாலர்ஸில் பார்த்தீங்கன்னா செவன்டீன் டாலர்ஸ் வரும். ஸோ போனோடனே நாங்கள் வந்து வீட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்த இட்லி சட்னியெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிட்டோம். அன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் டைம் வந்து ரொம்பவே ஃபன்னாக இருந்தது. ஏன்னா சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே கொஞ்சம் ஷாப்பிங்கும் பண்ணிட்டோம். ஸோ அந்த செல்லர்ஸ்லாம் வந்து வந்துட்டாங்க. ஸோ அந்த குல்லா அப்புறம் ஸ்கார்ஃப் இதெல்லாம் வந்து சேல் பண்ணாங்க. அப்படியே நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே எங்களோட ஷாப்பிங்கையும் வந்து அங்கே முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த பியூட்டிஃபுல்லான பிளேஸை போய் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான். ஸோ கிளைமேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாட் அண்ட் சில் ரெண்டுமே கலந்த மாதிரி தான் இருந்தது. யூஸ்வலாக வந்து மழை பெய்யும்னாங்க. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளைமேட் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம tangkuban perahuவை வந்து க்ளோஸ்அப்பில் போய் பார்க்கலாம். நான் சொன்ன இன்னுமே பார்த்தீங்கன்னா அழகாக பபிள்ஸ் வருது, ஃபியூம்ஸ் வருது. நீங்களும் அதை பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி வல்கனோவை இவ்வளோ பக்கமாக அதுவும் பார்க்குறது ரொம்பவே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த தடவை எங்களுக்கு வெக்கேஷன் ட்ரிப்பில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு புது புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. ஸோ இந்த பிளேஸும் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ். அதில் ஃபோட்டோ வந்து நிறைய எடுத்தோம், அவ்வளோவும் அழகாக வந்திருந்தது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வல்கனோ எரப்ட் ஆனதுக்கப்புறம் இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே ஆக்கிட்டு அங்கே கொஞ்சம் கடைகள் வச்சுட்டு இதில் வந்து இது மட்டும்தான். ப்ளஸ் ஹார்ஸ் ரைடிங் அதெல்லாம் வந்து இருந்தது. நம்ம ஊட்டி போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியே ஒரு சில் கிளைமேட், நல்லா மழை இல்லாமல் சில்லுன்னு இருந்துச்சு வெதரு. ஸோ அதில் கிட்ஸும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி என்ஜாய் பண்ணாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே அன்றைக்கி வந்து ஹார்ஸ் ரைடு வந்து போயிட்டு வந்தாங்க. ஒவ்வொரு பிளேஸ்க்கும் பார்த்தீங்கன்னா வீட்லேருந்து ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் கொஞ்சம் ஏர்லியாக எந்திரிச்சு ட்ராவல் பண்ணி போய் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பட் அவ்வளோ நம்ம வந்து அதுக்கு போனாலுமே வந்து வர்த்தான பிளேஸ் தான் எல்லாமே. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம யூஸ்வலாக நம்ம பார்க்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு வர்த்தான பிளேஸ்க்கு தான் வந்து போயிட்டு வந்தோம் அப்படின்ற ஒரு திருப்தி வந்து இருந்தது. ஸோ ஆன் the வேலை நிறைய அந்த பைனாப்பிள் ஷாப் வந்து போ போகும்போதே பார்த்துருந்தோம். ஸோ ரிட்டன் வரும்போது வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கிட்டோம். ரொம்பவே ஸ்வீட்டாக இருந்தது. அவங்களோட கட்டிங் ஸ்கில்லும் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து திரும்ப ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்து போனோம். போன உடனே அங்கே ஃபஸ்ட்டு ஒரு ஷாப்பில் வந்து நாங்கள் வீட்லேருந்தே செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தோம் லஞ்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே கொஞ்சம் சிக்கன் ஆம்லேட்லாம் வாங்கி அங்கேயே வந்து உட்காந்து வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பிளேஸ்க்கு வந்து போயிருந்தோம். ஸோ அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவாபுத்தி is a வந்து கிரேட்டர் லேக். இந்த லேக் பார்த்தீங்கன்னா ஒரு சல்ஃபர் ஸ்மெல் வந்து அடிக்குது. அங்கேயே வந்து காஷன் போர்டு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ஆனால் கிளைமேட் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. நல்ல மழை. அந்த மலையிலையும் நாங்கள் வந்து கொடை பிடிச்சி கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய பிளேஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு போனோம். அந்த மலையில் உள்ள அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சல்ஃபர் ஸ்மெல் வந்து கம்மியாக இருந்தது. ஸோ இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது பேக்ரவுண்ட், அப்படியே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இது வந்து வேல்கனோ எரப்ட் ஆகி வருதுல்ல, அந்த வாட்டரில் ஃபார்ம் ஆன லேக் தான் இது. அது மட்டும் இல்லை, இந்த லேக் பார்த்தீங்கன்னா சி லெவல்லேருந்து பார்த்தீங்கன்னா two thousand four thirty metres வந்து அபோவ் இருக்கனால இந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த லேக் வந்து ஹைலி அசிடிக். இதோட பிஹெச் லெவல் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் பாயிண்ட் த்ரீ வரைக்கும் வந்து இருக்கிறனால அதோட கலர் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சம்டைம்ஸ் ப்ளூவிஷாக இருக்கும், சம்டைம்ஸ் ஒயிட்டிஷ் க்ரீனாக இருக்கும், அது ப்ரௌனாக இருக்கும். டிபெண்டிங் ஆன் the sulphur கான்சன்ட்ரேஷனை பொறுத்து வந்து அந்த லேக்கோட கலருமே வந்து பார்த்திங்கன்னா மாறிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்மெல் ஆஃப் சல்ஃபரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா அந்த சல்ஃபூரிக் கேஸ் பபுள்ஸ் கூட வந்து அந்த லேக்கில் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மழையிலையும் நாங்கள் அழகாக அங்கே ஃபோட்டோ எடுத்துட்டு தான் அந்த பிளேஸ்லேருந்து வெளில வந்தோம். சச் எ பியூட்டிஃபுல் பிளேஸ் அது. இப்போ நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனதர் நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தான். புல்லட் ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த புல்லட் ட்ரெயினோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஷ். ஸோ இதை வந்து Indonesia and China high speed railway தான் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இதுக்கு எவ்வளோ வந்து டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா two hundred and twenty five K Indonesian ருப்பியாவில் வந்து ஆகுது. சிங்கப்பூர் டாலர்ஸில் பார்த்தீங்கன்னா நைன்டீன் டாலர்ஸ் வந்து வருது. ஐஎன்ஆரில் கன்வெர்ட் பண்ணும்போது பெர் ஹெட் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வருது. இது வந்து நாங்கள் போனது வந்து எக்கனாமிக் கிளாஸ்க்கு. இதுலேயே ப்ரீமியம்லாம் இருக்குது, அப்புறம் வந்து இன்னும் லெவல்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து சார்ஜ் வந்து பண்ணுவாங்க. ஸோ ட்ரெயின் வந்து அழகாக இருந்தது, பார்க்கவே ரொம்ப வந்து அழகாக இருந்துச்சு. வந்துருச்சு. ஸோ அழகாக நமக்கு வந்து சீட் நம்பர், அந்த கோச் நம்பர் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம அந்த இடத்துல போய் நின்னோம்னா அழகாக நம்ம அந்த கோச்சுக்கு ஆப்போசிட்லேயே வந்து நின்றுக்கலாம். ஸோ என்ட்ரு ஆகும்போதே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் புல்லட் ட்ரெயினில் போகிறது. இப்போ ஏறும் போதே அவ்வளோ ஒரு குஷியாக இருந்தது. ஓகே, ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினில் போகிறோம், அது எப்படி போவோமோ எப்படி இருக்குமோ அப்படின்லாம் நினச்சோம். ஆனால் போய் உக்காந்தது தான் தெரிஞ்சுது அது இப்படின்றதுக்குள்ள அடுத்த ஸ்டேஷன் போயிடுச்சு. ஆனால் ஒரு குலுங்கலோ ஒரு இதுவோ எதுவுமே தெரில. அந்த ஃப்ரண்ட்ல வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஸ்பீட் காமிச்சிட்டே இருக்கும் இல்லையா, ஸோ அதில் மட்டும்தான் வந்து எவ்வளோ எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து ட்ரெயின் வந்து போயிட்டுருக்கு அப்படின்றது வந்து டிஸ்பிளே ஆகிட்டே வந்து இருந்தது. நீங்களே பாருங்க. ஸோ ஒரு ஒரு செகண்ட்க்குமே பார்த்தீங்கன்னா கரண்ட் ஸ்பீட் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா three hundred and forty six kilometre per hour வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்படி ஸ்டேஷன் வந்து வந்தாச்சு. நாங்கள் தான் டெர்மினல் அப்படின்றனால இறங்கி அந்த புல்லட் ட்ரெயினோட கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அன்னைக்கான டே வந்து ஹாப்பியாக வந்து அன்னைக்கு முடிஞ்சுது. ஸோ இந்த ட்ரெயின் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இங்கே. ஸோ எங்களோட வெக்கேஷன் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது, உங்களுக்கும் இந்த வெக்கேஷன் பிடிச்சிருந்ததா அப்படின்றத வந்து மறக்காம வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இந்தோனேஷியன் பிளாக்ல வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Viji Arun. Bye bye.